கண்டிப்பாக அது கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆக்சுவலி ஒரு தயாரிப்பாளர் ஒருத்தர் உங்க மேல வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து உங்க
அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கணும் ஏஎல் விஜய் சார் டைரக்டருக்கு. ஏன்னா அவர் தான் முதல்ல இதை என்கிட்ட பேசினார். பாலாஜி அவங்க ரெண்டு பேரும் தான் பேசினாங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் வராங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ஷூட்டிங் பாட்டில் எவ்வளோ பேர் வருவாங்க. நான் கதை கேட்டு நான் படம் பண்ணுறது கிடையாது, அவன் கஷ்டத்தை கேட்டு தான் நான் படம் பண்ணுறேன். நிறைய பேர் இன்றைக்கி டைரக்டராக உருவாயிருக்காங்க. இப்போ நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது எப்போவுமே பண்ணுவேன். நீங்கள் சொல்கிறவங்க சொல்லிட்டு போங்க, என்ன ஒன்றாலும் அதை நான் கட்ட மாட்டேன். லைஃப்பில் எல்லாருமே அந்த தேடி இருப்போம் வாய்ப்பு. அந்த டைலாக் வந்து சும்மா போட்டோம். இந்த மாதிரி எல்லாருமே பொருந்தும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம எல்லாருமே வரோம். பாலாஜி சார் சொன்னார், நெகட்டிவாக நிறைய பேர் பேசுகிறாங்க ஷூட்டிங் ஷூட்டிங் வராமல் எங்கெங்க நான் என்ன கொளுத்து வேலைக்கு போகிறேன்னா? ம் ஏங்க கரெக்டாக டேட்டு கொடுத்தா நீங்கள் நீங்கள் கொடுக்குற டேட்டு நான் கரெக்டாக வந்துடுறேன். நீங்கள் போல் உங்களுக்கு ஃபைனான்ஸ் பிரச்சனை அது பிரச்சனைனா என் மேலே ஈஸியாக சொல்லிடலாம். இந்த கவுண்டமணி சார் மாட்டுவார் தெரியுங்களா, வருங்கால சிஎம் அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக தூங்க விட மாட்டாங்க. அது மாதிரி கதை தான். ஐயோ நான் சொல்லப்பா நான் சொல்லப்பான்னாரு. அதே கதை தான் நம்மது. நம்ம எடுத்து லிஸ்ட்டு நிறைய சொன்னோன்னா நிறைய பேர் மாட்டிக்குவாங்க. ஏன்னா என்ன நம்ம கேட்குறது என்ன கேட்குறோன்னா நாலு அஞ்சு சீன் எடுத்துகிட்டு நம்மளே வந்து போஸ்ட்டு போட்டு என் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது பண்ணாதீங்கன்னு சொல்கிறது தான் இங்கே கொஞ்சம் எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது. இப்போ இவங்க படம் பண்ணுறாங்க ஃபுல்லாக வச்சு நம்மளை லீடாக வச்சு, நாளைக்கு இவங்களுக்கு தானே அது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஆடியன்ஸ் நம்மளை ஏமாத்துறது தானே, அது சீட் பண்ணுற மாதிரி தானே அது. அதை கேள்வி கேட்டால் தான் இங்கே வந்து நிறைய பேர் இப்படி ஏதாவது ஒன்று நிறைய பேர் இருக்காங்க. என்னப்பா சேகி அந்த இருக்காங்க எடுக்கிறாங்க பாருங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் பண்ணிலாம் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏதோ சொல்கிறாங்கட்டு டீ கடையில் கேட்டுன்னு போயிட்டு யாராவது எழுதி போட்டுறது இல்லை, அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நல்லது ஏதோ உங்களுக்கே தெரியும், அதை கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அப்போ நம்ம இந்த இதுக்குள்ளே வருவோம். இந்த
இருக்காப்புல.
வணக்கம், நல்லா இருக்கும் என்ன சார்? நல்லா இருக்கு.
சார் ஒரு ஸ்டில்லு மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம் சார். அப்படி சோலோ.
பாலாஜி வேணுகோபால் சாருக்கும், ப்ரொடியூசர் அண்ட் கிருஷ்ணா சார், அப்புறம் படத்தை ரிலீஸ் பண்ணுற சக்திவேல் சார். இது உண்மைதான். அவர் பாலாஜி சார் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஆரம்பத்தில் வாய்ப்பு தேடும் போது எல்லாருமே எல்லார் லைஃப்லையும் வர்றது அது அன்லைக் தான் நம்ம எல்லாரும். அவர் மதன் எடிட்டர் சொன்னார் இல்லைங்களா, ஒரு டைலாக்கை பேசாமல் அப்படின்னு ஒரு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் டைலாக் இருந்தது, அதை நான் தான் போட்டேன். டைலாக் இல்லாமல் ஒன்று பண்ணி பார்ப்பேன், அது நேச்சுரலானது, நம்ம லைஃப்பில் நடக்கிறது தானே, எனக்கு நடந்தது தான் அது. நம்ம மேடம் போகலாமா?
அவர் போறாராம், மியூசிக் டைரக்டர் கிளம்புறாராம்.
ம்
ஒரு குரூப் போட்டோ உங்களோட எடுக்கணும், அதனால தான்.
ம் நானும் போகலாம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் நீங்க பேசணும்.
மொத்தமாக அப்படியே நின்று எடுத்துறேன்.
வா வா.
Please stand up for the group photo sir, please sir.
ஏதோ அவசரமா கிளம்புறாராம், உங்களோட ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டு அப்புறம் நீங்க பேசலாம்.
Sir எல்லாம் க்ளோஸாக வாங்க sir please. No, stay stay back for video. பின்னாடி video video video. Okay, thank you.
Thank you, நன்றி. பாபு சார் நீங்க வாங்க.
லைஃப்பில் எல்லாருமே அந்த தேடி இருப்போம் வாய்ப்பு, அந்த டைலாக் வந்து சும்மா போட்டோம். இந்த மாதிரி எல்லாருமே பொருந்தும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம எல்லாருமே வரோம். பாலாஜி சார் சொன்னார், நெகட்டிவாக நிறைய பேர் பேசுகிறாங்க ஷூட்டிங் ஷூட்டிங் வராமல் எங்கெங்க நான் என்ன கொளுத்து வேலைக்கு போகிறேன்னா? ம் ஏங்க கரெக்டாக டேட்டு கொடுத்தா நீங்கள் நீங்கள் கொடுக்குற டேட்டு நான் கரெக்டாக வந்துடுறேன். நீங்கள் போகல உங்களுக்கு ஃபைனான்ஸ் பிரச்சனை அது பிரச்சனைனா என் மேலே ஈஸியாக சொல்லிடலாம். இந்த கவுண்டமணி சார் மாட்டுவார் தெரியுங்களா, வருங்கால சிஎம் அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக தூங்க விட மாட்டாங்க. அது மாதிரி கதை தான். ஐயோ நான் சொல்லப்பா நான் சொல்லப்பான்னு அதே கதை தான் நம்மளுது. நம்ம எடுத்து லிஸ்ட்டு நிறைய சொன்னோன்னா நிறைய பேர் மாட்டிக்குவாங்க. ஏன்னா என்ன நம்ம கேட்குறது என்ன கேட்குறோன்னா, நாலு அஞ்சு சீன் எடுத்துகிட்டு நம்மளே வந்து போஸ்ட்டு போட்டு என் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது பண்ணாதீங்கன்னு சொல்கிறது தான் இங்கே கொஞ்சம் எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது. இப்போ இவங்க படம் பண்ணுறாங்க ஃபுல்லாக வச்சு நம்மளை லீடாக வச்சு, நாளைக்கு இவங்களுக்கு தானே அது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஆடியன்ஸ் நம்மளை ஏமாத்துறது தானே, அது சீட் பண்ணுற மாதிரி தானே அது. அதை கேள்வி கேட்டால் தான் இங்கே வந்து நிறைய பேர் இப்படி ஏதாவது ஒன்று நிறைய பேர் இருக்காங்க. என்னப்பா சேகர் அந்த இருக்காங்க எடுக்கிறாங்க பாருங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் பண்ணிலாம் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏதோ சொல்கிறாங்கட்டு டீ கடையில் கேட்டுன்னு போயிட்டு யாராவது எழுதி போட்டுறது இல்லை.
அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நல்லது ஏதோ உங்களுக்கே தெரியும், அதை கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அப்போ நம்ம இந்த இதுக்குள்ளே வருவோம். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாலாஜி வேணுகோபால் சாருக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரோட லைஃப் இப்போ அவர் லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் பேசும்போது அழுதாரு இல்லைங்களா, அதான் ஒரிஜினல். என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது அவரோட ஃப்யூச்சர் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது. அப்போ இவர் ஏஎல் விஜய் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிக்கணும். ஏஎல் விஜய் சார் டைரக்டருக்கு. ஏன்னா அவர் தான் முதல்ல இதை என்கிட்ட பேசினார். பாலாஜி அவங்க ரெண்டு பேரும் தான் பேசினாங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் வராங்க. நான் கதை கேட்டு நான் படம் பண்ணுறது கிடையாது, அவன் கஷ்டத்தை கேட்டு தான் நான் படம் பண்ணுறேன். நிறைய பேர் இன்னைக்கு டைரக்டராக உருவாயிருக்காங்க. இப்போ நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது எப்பவுமே பண்ணுவேன். நீங்கள் சொல்கிறவங்க சொல்லிட்டு போங்க, என்ன ஒன்றாலும் அதை நான் கட்ட மாட்டேன். அதுக்கப்புறம் வீரா, இந்த படத்தில் நடித்த வீரா அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வீரா பயங்கரமான ஆக்டருங்க. ஏன்னா வந்து ஜென்ரலாக இப்போ இப்போ எப்படி இருக்காரு அப்படி தான் ஃப்ரேம்லேயே இருப்பார். ஓ நீ சிரிக்க மாட்டியா? வந்தால் சிரிப்பையா அப்படின்னா என்ன என்னால் கூட எப்படி போராட போகிறேன்னு தெரியல. ஆனால் கடைசி வரல நாங்கள் லாஸ்ட் அந்த படம் பார்த்துருப்பீங்க, எண்டில் சிரிச்சிருப்போம் நாங்கள். ரேஷன் கார்டு சாரி சொல்லிடுறேன், ரேஷன் கார்டு வச்சுக்கலாம் ஃபுட்பால் விளாட்லாமா சார் அப்படின்னு. அது ரெண்டு பேரும் நேச்சுரலாக சிரித்தோம். ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம் படத்தை. அடுத்து ரேச்சல் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கடைசி விவசாயி அதோட நேஷனல் அவார்டு வந்தோடனே நடிச்சிருக்கோம். ரேச்சலுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணோம். ஏன்னா அவங்களும் மாற்றி விஷ் பண்ணாங்க. அந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன் கடைசி விவசாயியில். ரேச்சல் உங்களுக்கு நிறைய அப்பப்போ எந்த படம் பண்ணாலும் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சார் இந்த படம் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா. நேற்று நாங்கள் ஒரு ஷோ பார்த்தோம், காரைக்குடியில் பார்த்தோம் நேற்று நைட்டு. அப்போ காரில் வரும்போது பேசுகிறோம், சார் நான் நல்லா நடிச்சிருந்தாங்களா அப்படின்னு. எங்களை விட ரொம்ப நல்லா நடிச்சுக்கிறோமா அப்படின்னா.